ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீக்கான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அஃபீஷியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கருதப்பட்டது. ஆனால் கமல் சார் வந்து ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் நிறுவனம் மூலமாக அவங்க வெளியிட்ட அந்த ஒரு லிஸ்ட்லேயும் வந்து கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீ இல்லை. நம்ம விசாரித்து கேட்ட வரைக்குமே இல்லைங்க, அந்த படம் வந்து இருக்குது, ஆனால் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போது அவர் வந்து தனுஷ் கூட மூவ் ஆனார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ஃபோன் கால் மூலமாக H.வினோத் அவர்கள் வந்து நெரேட் பண்ணியிருக்காராம், அந்த மாதிரி இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னமும் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆன் லைனில் தான் இருக்குது. ஸோ டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. So it's in smooth process அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யாரும் வந்து பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறத நான் அங்கே வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அடுத்து ட்ரெயினர் சந்தீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எஸ்கே டுவெண்ட்டி ஒனை வந்து சிவகார்த்திகேயன் ட்ரெயின் பண்ணதாக இருக்கட்டும், எஸ்டிஆர் நாற்பத்தெட்டில் வந்து நம்ம சிம்புவை ட்ரை பண்ணார் இருக்கட்டும், கமல் சார் ப்ரொடக்ஷனில் ரெண்டு பேர். ஸோ அதற்கு அவர் சொல்கிறாரு, இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது விதை போட்டதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் தான். ஸோ அதன் அடிப்படையில் தான் சிம்புவும் சரி சிவகார்த்திகேயனும் சரி இந்த அளவுக்கு வந்து இவர் மூலமாக இவர் மாதிரி நம்ம பண்ணணும் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் எஸ்டிஆர் நாற்பத்தெட்டுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் எஸ்கே இருபத்தி ஒன்றுக்கான சிவகார்த்திகேயனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனும் வந்து கமல் சார் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ட்ரெயினர் சந்தீப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டாரு. அடுத்து கமல் சார் வந்து செர்பியாவில் அவருடைய ஷூட்டிங் போர்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார் அப்படின்ற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ஸ்டாகிராம் பதிவிலே வந்து போட்டிருக்காருங்க. இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கே தெரியும் அவர் அடுத்து நடிக்கக்கூடிய படம் வந்து தக் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் செர்பியாவில் மணிரத்னம் அவர்கள் வந்து போர்ஷன்ஸ் வந்து வச்சிருந்தாரு. ஸோ கமல் சார் வந்து அமெரிக்காவிலேருந்து செர்பியாவுக்கு நேற்றே வந்து போயிட்டார். ஸோ அதுக்கடுத்து இன்றைக்கி காலையில் ஒரு போஸ்ட் வந்து பார்க்குறோம், சும்மா ஸ்டெப் அப் அப்படின்ற மாதிரி வேற லெவலில் அவர் ஒரு தக் லைஃப்பில் சும்மா தக் லைஃப் சும்மா பேர் வச்சா பார்த்தது நம்மளும் தக் பண்ணணும்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு ஜாக்கெட் போட்டு சும்மா மேலே ஏறுற மாதிரி ஒரு ஸ்டில்லு. ஸோ இந்த வயதிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலில் வந்து வேறு லெவல் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ த்ரிஷா அந்த போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சர்பியாவில் நடக்குது, சாருக்கும் த்ரிஷாவுக்கும் இடையிலான அந்த காட்சிகள். ஸோ அதற்காக வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ அந்த ஷூட்டிங் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து இந்த லால் சலாமும் விக்ரமையும் வந்து இப்போ ரஜினிகாந்த் ரசிகர்கள் வந்து கம்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மொக்கம் வாங்கிட்டாங்க. ஸோ கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காரு கமல் சார் விக்ரம்ல அப்படின்றாங்க, நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வராரு அப்படின்றாங்க. லால் சலாமில் கா நம்ம ரஜினி சார் வந்து நாற்பத்தி எட்டு நிமிஷம் வராருங்க. ஆனால் விக்ரமில் கமல் சார் வந்தப்போ இண்டஸ்ட்ரி ஹிட்டு கரெக்டாக கிட்டத்தட்ட படம் வந்து நானூற்றி இருபது கோடி வசூல். ஆனால் லால் சலாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி டிசாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி கமல் சாரை வந்து மிஞ்சிட்டார் ரஜினி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல. ஆக்சுவலாக லால் சலாம் வந்து ஓவர்டேக் பண்ணிருச்சு விக்ரம, கேமியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் கிங்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து லால் சலாம் எந்தெந்த தேட்டரில் ஓடுது அப்படிங்கிறதே தெரில. ஏன்னா படம் அந்தளவுக்கு இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுச்சான்னு கேட்டிங்கன்னா பண்ணலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நியூட்ரலான ஒரு ஆடியன்ஸ் வச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும் அந்த படம் வந்து அவ்வளோவா இல்லைப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் தான் அந்த படம் வந்து இருக்குது தவிர இவங்க தான் உட்காந்து கம்பு சுற்றிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து இப்படி ஒரு படம் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து விக்ரம் முந்திட்டோம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். அடுத்து கமல் சார் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவார் தெரியுமா? நார்மலாக ரஜினி சார் ஃபார்முலாவோ இல்லை விஜய் அவர்கள் ஃபார்முலாவோ எடுக்காமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணுவார்ல. அதை பார்த்துட்டு மணிகண்டன் இருக்கார்ல, நம்ம கமல் சாருடைய ஃபேன், இப்போ கூட லவ்வர்னு ஒரு படம் வந்துச்சுல, அவர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி கமல் சாரை பார்த்து தான் இப்போ நிறைய பேர் வந்து புது முயற்சியில் இறங்குறாங்க. இப்போ நானே அதே தான், நானும் அப்படி தான் பண்ண போகிறேன். இப்போ சிவகார்த்திகேயன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து கமல் சார் தான். அதுக்கும் விதை கமல் சார் தான் போட்டது. ஏன்னா அவர் வந்து நார்மலாக ஒரு பேட்டர்னில் இதுதான் சினிமான்னு சொல்லிட்டு பண்ணாமல் கொஞ்சம் ட்ராக் மாதிரி வேற லெவலில் ஒரு சினிமா வந்து பண்ணியிருக்காரு. ம் அதை வச்சு தான் இப்போ இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா புது முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு கமல் சார் கொடுத்த தைரியத்தில் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி மணிகண்டன் கபாலி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸில் வந்து எப்பயுமே சோஷியல் மீடியாவில் எல்லாம் அதிகம் தேடக்கூடிய ஆட்கள், பரபரப்பூட்டும் ஆட்கள் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் வரும். அதில் வந்து நம்ம கமல் சார் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார், ரஜினி சார் வந்து நாலாவது இடத்துல இருக்காங்க. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா இதுலேயும் வந்து போட்டி போடுவாங்க, நாலாவது நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ட்டு. ஏங்க எத்தனை படம் ரிலீஸ் ஆச்சு, ஜெயிலர், இப்போ லால் சலாம் அதெல்லாம் வைக்கும்போது நாலு அப்படிங்கிறப்ப கமல் சாருக்கு விக்ரம் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கடுத்து வரிசையாக வந்துச்சு அப்படின்னா அவர் வந்து டாப் ஒன்னுக்கு போயிடுவார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ விஜய் அவர்களும் வந்து படத்தில் நடிக்க மாட்டேன்றதுனால டாப் ஒன்னில் சீ சீக்கிரம் வந்து கமல் சார் வந்து தொடுவார் அப்படிங்கிறது நான் வந்து சொல்கிறேன். அடுத்து இந்த அரசியலில் வருவாங்க, ஒரு சீட்டு ஒரு சீட்டுன்றாங்க. அதாவது கமல் சார் வந்து கோவை தெற்குல போட்டியிட போறாரு, டார்ச்லேயே சின்ன மாதிரி கொடுத்துட்டாங்க சரியா. இப்போ எல்லாத்துக்கும் பயம் வந்துருச்சு பிஜேபிக்கு எல்லாத்துக்குமே, ஐயோ என்னடா அது அப்படின்ற மாதிரி. அதனால வந்து கமல் சார் வந்து பேசிட்டே இருக்காங்க, மூக்கு உடஞ்சிச்சு ஏற்கனவே, இப்போ எதுக்கு வந்து போட்டிடுறாரு, இவர் எதுக்கு அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு மாதிரி ஏகப்பட்ட பேச்சு. இப்போ டார்ச் லைட் சின்ன வந்தோடனே எல்லாரும் கப்புச்சு ஆகிட்டாங்க, ஐயோ என்னடா அது வெற்றி பெற்றுவார் போலே அப்படின்ற மாதிரி. நான் இப்போ கூட சொல்கிறேன், கமல் சார் வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய மாதிரி மக்கள் படத்துலேருந்தே உருட்டும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது சரிங்களா. அவருடைய திங்கிங் நீங்கள் வந்து ஆக்கி பாருங்கள் இந்த வட்டமாச்சு ஒரு எம்பியா, அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு ப்ராசஸ் வந்து இருக்கும், ப்ராக்ரஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஆனால் கதை ஆரம்பிச்சிட்டாங்க கமல் சார் வந்து போட்டியிட போகிறார் அப்படின்னு சொன்னோடனே. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் அடுத்த வீடியோஸ் இந்த மாதிரி உங்களுக்கு.